ீ நமஸ்காரி எல்லாரே ஹேங்கதிரி அறமதி அந்த அன்க்கொண்ட இவத்தின் வீடியோ சாலுமேன் யார மொதல வீடியோ நோடக்கத்திர சப்ஸ்க்ரேபோரி ஆமேலே வீடியோ நோட்றி வீடியோ நோட் இந்த ஜஸ்ட் நக்க ஆமே நம்ம ஃபேமிலி ஃபிரெண்ட்ஸ் இத்தாரல்ல அவ்வீ ஷேர் மாத்தார ஜஸ்ட்டு நக்தார அதுக்கேர் லைக் மாமாரா இன்னொ் ஈட்ட வந்தோரு ஏற்க உட்கோத்தி நோ கலாவ்த்தி கேலி ஹோரி நன் கண்டிப்பான கங்கி கங்கி கங்கே நீ ஜங்கே கங்கே நீ ஜங்கே ஏன் ஏன்த்தந்த யார ஏய் ஏன நீன கிளூர்லி நேத்தினா தந்துட்டே அது நம் நீக்கி மேடம் பண்ணிள்ளவா அவ்னா டபல் கம்பனினேன ஆய்தந்த அதுக்கீங்க எங்குவா ஒன்று ரூபாய் கொட்டரான முந்தின் தங்களு அவருக்கு இப்போ ஐவத்து ரூபாய் கொட்டரானே முந்தின் திங்களு நூறு ரூபாய் கொடுத்தார்த்த அவரு சவ்ரூபாய் கொட்டி அன்க்கோளி முந்தின் திங்களு எழுது சவ்ரூ கொடுத்தார்த்த ஹிங்கா அது சவ்ரூவா கொட்டி இப்போ சாகி இப்போ சாயிர கொட்டி நல்வது சவர ஹிங்க அந்தலக்கி அக்கி கத்தினே ஹௌதா ஏ இவெல்ல போகஸிர் திரே பிரேமி நீனே சும்னா இவக்க இது மடக்கோட சும்னா போகிர் தே இல்லைக்கி ஏ போக பாகில் ஏகந்திர நீத்து ஐநூறு கொட்ரி முன்னின் தினோ அன்னதாக நம்ம ஐரூப கொடுத்தேவ் ரீ அந்த ஹௌதா ಏ ವಾ ಬಲಿ ಬಿಡ ಇವ ನಾನು ನಮ್ಮ ಹತ್ರ ಎಲ್ಲಿ ಬರ್ತಾವಲ್ಲೇ ಅರೊಕ್ಕ ಆ ಶಾಂತಿ ಪಂತಿ ಎಲ್ಲ ಅವರ ಮಾಡೋರೇ ನಾವು ಬರೀ ಹಾಕ ಮಾಡೋದೆ ತೋಡೋದೆ ಮಾಡೋದು ತೋಡೋದೆ ನಮ್ಮ ಹತ್ರ ಎಲ್ಲಿ ಬರ್ತಾವ ರೊಕ್ಕ ಅದ ತಿಂಗ್ಳು ಸೇರಿಗೆ ನೂರ ಒಂದು ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತಾರ ನಮ್ಮ ಮನೆಯರ್ ನಮ್ಮ ಇದಾರಲ್ಲ ಅವ್ರೆ ಒಂದು ನೂರ ಒಂದು ರೂಪಾಯಿ ಅಷ್ಟೆ ಮತ್ತೆ ಎಲ್ಲಿ ಕೊಡ್ತಾರವಾ ಇಂಥವ್ಕ ಇವು ಐದುನೂರು ಕಟ್ಟ ಎರಡು ಸಾವಿರ ತೋರ ಒಂದು ಸಾವಿರ ಕಟ್ಟ ಐದು ಸಾವಿರ ತಗೋರ ಇವಕ್ಕೆಲ್ಲ ಕೊಡಂಗಿಲ್ಲವಾ ನನ್ನ ಗಂಡದನಲ್ಲವ ಪತಿದಿಯವ್ರೆ ಕೊಡೋಂಗಿಲ್ಲವ್ರೆ ಹೌದಾ ಯ ಮತ ಅಲ್ಲಿ ನಿನೇ ಈ ಮಾವನ ಅಲ್ಲಿ ತವರನೇ ಹೌದಾ ಅತ್ತ ಮತ ಯಾನರ್ ಕೇತಂತವರ ಓ ಪಾಪಾ ಮುಂದೆ ಜಗ್ ಸ್ಟೋರ್ ಹಾಕಕಿ ಏ ಡಬಲ್ ಮಾಡಿ ಕೊಟ್ರೆ ಓರು ದಂಡ ಶ್ರೀಮಂತ್ರಕರ ಓ ಬರ ಶ್ರೀಮಂತ್ರಕರ ಆ ಹೂ ಹೂ ಆ ನಡಕ ತೋರಿ ನಮಗೆ ಶ್ರೀಮಂತಗಿರಿ ನೀ ಬೇಡ ಏನು ಬೇಡ ನಾವು ಹಾಸಿಗೆ ದಷ್ಟ ಕಾಲ ಜಾಸ್ತೆ ಬಹಳಷ್ಟು ಮತ ಜಗಿ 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 ಈ ಕಾಲ ಹೇ चाचा ಕೋರ ಮುಂದೆ ಹೊರಗೆ ಬಂದ ಬಿಡತಾವ ಕಾಲ ಹನಲೆ அதுக்கிர ஆசி இதாச்சரி முந்த ஜோட்ரிம காலவ் நோடு அந்த அந்தார்கேட் வாபேம பேர்த்தி படகும்த படகுமே ரொக்கபுக்க கொட்ட ஹூ அந்த மத்த ஒ சவ் ரூபாய் கமிஷன் சித் நங்க நானே ஐது சவ்ரஹாக்கி சவ்ர தகோத்தி வந்தே திங்க கொட்டந்த மத்தி மத்தி இப்போ சாய்த்த ஆ ஹம் ஆ சொல்ல மத்தியார் நார் கேத்தோ ஆத்தோருவா ஹோகுவ ஆனி சா கொட இப்போ சவர கொடுத்தாரா ஐநூறு கொட்டா சாய கொடுத்தார சா கொட்டே ஏழு சவர கொடுத்தாரா ஆகஸ் மாடிபரே செபி ஹாக்கி நுண்ணுகோசி ஓகோ ஆ ஏன்னா தீரா அங்க உங்க நம்பி எல்லாரும் கரையாக்க நோட் பட்டு குடும அல்லேவா நானு மரே மலை கட்டங்க இல்லை நானு பிர்க்கே ம நீச்சரவ நம்ம மத்தி மாதாடக்கங்க கொலோட அந்த இல்ல கொலோட கொலோடய இன்னே இங்கிலீஷ் நம்ம இல்லை நின்று இல்ல ஏன அப்பா நம்ம எஸ்ட் சமுதாயித்ரிக்கி தந்தரிவ ஒர தந்தன அல்ல நீர் தோம்பியா நீத்தி நான்தி நீங்க நீரா நீரா இதற்கு ஆமா இது காப்பிக்கலாம் செய்ய

இத்கேனா நீர் நீர் தவற பிர்ச்சி அந்த குண்கோந்திட்டு நோடாக்கேன் ಏತ್ತೆ ನೋಡಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಏನಾಗೈತೆ ನೋಡಲ್ಲ ಈ ತಗ ಬರಾಕತತಿ ನನ್ನ ಹತ್ರಣ ಸುಂದಿರ ಮಮ್ಮಿ ಎಲ್ಲ ಕೇಳ್ತಾನೆ ಇಕಾ ಪಿಂಕಿ ಈಕ ಮಮ್ಮಿ ನೀರ ತಂದ್ ಕೊಡಲ್ಲ ಅಂತ ಕೊಡೋದ್ ಬಿಟ್ಟು ಈಕೆ ಇದೇನಿದೆ ಡ್ರಾಮಾ ಇಲ್ಲ ಅಯ್ಯೋ ಇದು ಡ್ರಾಮಾ ಅಲ್ರಿ ಡ್ರಾಮಾ ಅಲ್ಲ ಅಂತ ಡ್ರಾಮಾ ಅಲ್ಲ ಅಂದ್ರ ಏನ ಅಟಾಕಿ ಪಾಕಿ ಹಂಡೆ ಗಿಂಡೆ ನಾ ಆ ಹೋಗು ನನ್ನ ತಗಿ ಏನಪ್ಪ ಇದೆ ನಂದ್ರೆ ಹಣೆ ಬರ ಏ ಡ್ರಾಮಾ ಅಲ್ರಿ ಇದೆ ನೀವಂದ್ರಿ ಇಲ್ರಿ ಬೆಳಿಗ್ಗೆ ಯಾವಾಗ್ಲಾ ಖುಷಿ ಖುಷಿ ಆಗಿರ್ಬೇಕ ನಂತ ಅಂತಂದ ಅಂದ್ರಿ ಅದಕ್ಕ ನಾನು ನಕ್ಕೊಂತ ಇದುಷಿಯಾಗಿದಾನಿ ಯಾವ ಇದು ಮಾರ್ಮಾಗ್ಲಿ ಏ ಬಿರ್ಕೆ ಏನಾಗಿತಿ ಸುಧಿನ ಚಲೋನೇ ಇದ್ದಲ್ಲ ಚರಿಗೆ ತಳಗ ಗಟ್ಟ ಹಿಡ್ಕೊಲ ಏ ನಮ್ಮಪ್ಪ ನಮ್ಮ ಕೊಟ್ಟಿದ್ದೆ ಚರಿಗೆ ಮತ್ತೆ ಎಲ್ಲಾಕಿ ನುಗ್ಗಿಕಾಯಿ ಮಾಡ್ಗಿಡಿಯ ತಳಗ ಹೋಗೋದೇ ಗಟ್ಟ ಹಿಡ್ಕೊಲೆ ಏಳ್ಕಶ್ಮಿ ಆಗೋನು ಮತ್ತ ಏನ್ ಸೊಸಿ ಕೊಡ್ತಾ ನನ್ಗ ಚಲೋ ಸೊಸಿ ಚಲೋ ಸೊಸಿ ಅಂತ ಎಲ್ಲಾರ್ಗೆ ಏಡ್ ಗಂಟೆ ಬಂದ ನೂರಾಗ ಏ ನೋಡಿದ್ರ ಹಿಂಗ ಟಣ್ ಟಣ್ ಹಾರ್ಕೊಂತ ಜಿಕ್ಕೋಂತ ಡ್ಯಾನಸ್ ಮಾರ್ಕೊಂತ ಒಳ್ಳೆ ತಮರಿ ಚಿರ್ಗಿ ಕೊಡೋಲ್ಲ ಯಾರ್ ಕಚ್ವಿ ಕೆಡಿ ಗಿಡವಿ ಮತ್ತ ನೀರ್ ಕೊಡೋ ಪಸ್ಟ ಬಿರ್ಕಿ ಕೊಡೋ ಕೊಡ ನೀವ್ ಕೊಡೋ ಅಂತೀರಿ ತಗೋ ರೀ ನೀರು ತಾರ್ ಏ ತಗೊನೋಲಾ ಇದನ್ನ ಪಾಣಿ ತಗೊಂಡು ಹೋಗ ಪ್ಯಾ ಇನ್ ಅಲ್ರಿ ಇವ್ರ ே தப்பா நின நே கு ജഗദ ഏന ഹീർ ആർ നോടിക്കൂപ കമീഷൻ யாக்க வேண்டியதுக்கு என்ன அந்த வந்து கேலி திராங்கின்னு ஹேளி ஆ அட அட அடමණே நீ கேளக்கடே வளடா வளடா அalle ஜாக்கக்க நீர்க்கக்கடா ஏகா வந்த வந்திட்டே கலசுத்துட வந்த பிரேமா ஆபா ஆபா தின கலவாதி அடමණே ஜாகக்க நீர்க்கக்கதன அнда ஆ ஹோ ஆக்கிவே ரீ ஜாக்கக்க நீர்க்கேனே ஹோரே ஜாக்க மா ஹோரே மத்தinar தா ஒபிஸ் நீரே ஆக்கி ஆ ஹோ அத ஹோதானே ஆதா வதா ஏனே பிரிமோ ஈக வந்தி அல அத மாதாடக்கரபாட் ஐவா நான் கண்டித்தாக பரோரி ஜட் தான் ஜெடீத்தேனா நினைவு வர இல்லை ஆக்கி வரை இல்லை இங்க பண் ஒட் கொந்திர் தான் நீ அந்த ஏற்கொந்த நோடுவா ஏன்மா இவ நான் ஏன்னா இது நான் மாதாட் பண்ணுவா நம்மனை நீந்தே இது யாக்கே நான் ஏன் வதே நன்கே கலவத்தி நம்மனைகொரே மேடம் பண்ணிட்ரு இங்கிங்கிற எல்லூ பிளான ಹಾ ನಾ ಎಲ್ಲ ಮಂದಿ ಬಂದಿ ಕರ್ಕೊಂಡು ಹೋದ್ರೆ ಆಕತಿ ಅಂತಂದು ಕರದೇವ ಆಕಿನ ಸರೋಜಿನ ಆಕೆ ಗುಲ್ಲ ಅದ ಅಲ್ಲ ಸರೋಜಿ ಕರದನೇ ಅವಲ್ಲೆವ ಇವ ಅವರೇ ಬೋಗಸಿತ್ತೋ ತಪ್ಪಿಯ ಕೊಕ್ಕರ ನೂನ್ಗೆ ಬೋಳ್ಸ್ತಾರ ಅಂತಂದ ಏನೇನೋ ಹೇಳಾಕತ್ತ ಯಾವ ನೀನ ಒಲ್ಲೆ ಅಂದ್ರೆ ಬಿಡ ಸರೋಜಕ್ಕ ಬೇರೆ ಬರ ಯಾರು ಬಂದ ಬರ್ತಾರ ಅಂತಂದ ಅಂದೆ ಹೌದಾ ಯಾವ ಅದನ್ನ ಕರೀಲಿಲ್ಲದ ಚಲೋ ಬಿಡಲೇ ಪ್ರೇಮಿ ನಾವ ಇಬ್ಬರ ಕೊಡನೆ ತೊಗೊಳ್ಳೋಣ ಕೊಡನೆ ತೊಗೊಳ್ಳೋಣ ಹೌದಲ್ಲ ಮೇಡಮ್ ಅವರಿ ಹೇಳಣ ஊரில் மேடம் சும்மா ரொக்க கொட்ட ஒரே கொட்டி அந்த ஐது சவ்ர அந்த ஐது சவ்ரந்த அந்த நோட்ரி அக்க நமக்கு இப்போ திங்கள திங்க டபல் மாட்டுவிட்றீ அந்தானே ஆதல்ல ஆங்கா மடனே ஆ யார்கேட ஆடம் முன்னின் அவங்க ஹோகி எஸ்டே கட் தான் பண்ணங்க ಒಂದ್ ಸಾವಿರ ಕಟ್ತಾನೆ ಅವ್ರಿಗೆ ಮುಂದಿನ ತಿಂಗಳು ಎರಡು ಸಾವಿರ ಕೊಟ್ರು ಅಂದ್ರೆ ಮತ್ತೆ ಎರಡ್ ಸಾವಿರ ಹಾಕ್ತಾನೆ ನಾಲ್ಕು ಸಾವಿರ ಹಾಕ್ತಾನೆ ಹಿಂಗೆ ಹಿಂಗ ಹಾಕೊಂಡು ಹೋರತ್ತೆ ಹೌದಲ್ಲ ಓಕೆ ಒನ್ ಕಟ್ತೀರಿ ಕಟ್ಟಂಗಿದ್ರೆ ಒಂದ್ ಎರಡು ಸಾವಿರ ಕಟ್ಟ ಅಂದ್ರೆ ನಾಲ್ಕು ಸಾವಿರ ಕೊಡ್ತಾರ ಹೊಳೆ ಕೊಟ್ಟರು ಅಂದ್ರೆ ಅದನ್ನ ಹೊಳ್ಳಿ ನಾಲ್ಕು ಸಾವಿರ ಕೊಟ್ಟೆ ಹೊಳ್ಳಿ ಎರಡು ಸಾವಿರ ಕೊಡ್ತಾರ ಹೌದಲ್ಲ ಹಾ ನೋಡಂತೀರಿ ಎಷ್ಟದವ ಅಷ್ಟೇ ಅಷ್ಟು ಕಟ್ಟಿಬಿಡ್ತಾನೆ ಅವ್ರು ಹೊಳ್ಳಿ ಅಷ್ಟು ಡಬಲ್ ಆಗಿಬಿಡ್ತಾವ ಹೌದಲ್ಲ ಎಷ್ಟದವ ಅಷ್ಟೇ ಕಟ್ಟ ಅಷ್ಟು ನಾವು ಡಬಲ್ ಮಾಡಿ ಕೊಡ್ತಾರಲ್ಲ ಮತ್ತಷ್ಟು ಕಟ್ವಂತಿ ಹೌದಲ್ಲ ನಾನೀ ಅಂತೀ ಬಿಡ ಅಷ್ಟು ರೊಕ್ಕ ಕೊಡ್ಬೇಕಲ್ಲ ಕಂಡ ಎಲ್ಲ ಕಜ್ಜಲಾಗ ಇಟ್ಕೊಂಡು ಬಾಗ್ಲ ಜಡ್ತಾ ಜಡತೆ ಕಿವಿ ಕಿಲಿ ಕಿಲಿ ಐತಲ್ಲ ಅದು ನಾವು ಬಡೀತೈತಿ ಕಿಲಿನ ನನ್ನ ಕೈಯಾಗ ಏನೇನು ಕೊಡಂಗಿಲ್ಲ ತಾನ ಇಟ್ಕೊಂತತಿ ಹಾಕತಿ ತಾನ ಇಟ್ಕೊತೀ ಹಾಕತಿ ಆ ಹುಡ್ದಾರ್ದಾಗ ಅದಕ್ಕೊಂದು ಚಾವಿಗೆ ಒಂದು ಹುರಿ ಕಟ್ಟೈತಿ ಕಟ್ಟಿ ಉಡ್ದಾಕ ಕಟ್ಕೊಂಡ್ಬಿಡ್ತೈತಿ ಎಲ್ಲ ಚಾಕೊಲ್ವ ನಾನೇ ಚಾವಿನ